Praise the Lord. உங்கள் பேராயர் ஜக்கர்மணி பேசுகிறேன். தெய்வ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இந்த புதிய நாளை கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். தெய்வ பிள்ளைகள் எல்லாம் சுகமாக இருப்பேன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இந்த காலை பொழுதும் கர்த்தர் இந்த சோசியல் மீடியா வழியாக காண தந்த கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வாக்கியம். கர்த்தர் காத்திருக்கிற புது பலன் அடைந்து கழுகுகள் போல செட்டைகள் அடித்து உயர எழும்பக்கூடிய காலம் இது. உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கக்கூடிய நேரம் இது. நீ அநேக விஷயத்தை குறித்து சோர்ந்து போயிருக்கலாம், வேதனைப்பட்டு நிற்கலாம், அவமானப்பட்டு நிற்கலாம், கூனி குறுகி நிற்கலாம், நான் என்னப்பா செய்யப்பட சொல்லி தவிச்சு கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளையே, உன்னைய பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எங்களா வேதனைப்பட்டையோ எங்களா அவமானப்பட்டு போனையோ அங்க உன் தலை உயர்த்தும்படி கர்த்தர் வரப்போகிறார். கலங்கின காரியமும் பயந்த காரியமும் ஊழியத்தில் ஒரு சக்சஸ், எல்லாத்திலும் ஒரு மாற்றங்கள், எல்லாத்திலும் ஒரு மேல்படி. இந்த 9ஆம் மாதத்துல இந்த 8 மாதம் கர்த்தர் நடத்தி வந்திருக்கார். இந்த 9ஆம் மாதத்தை கர்த்தர் நடத்துவார். பரிபூர்ண நன்மை பெற்றுக்கொள்வ. கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் நீங்குவதை நீ பார்ப்ப. பயந்த காரியம் நடக்காது. உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அளவில்லாமல் நேசிக்கிறான் எங்கள் பரம தகப்பனே, அருமையான கொடுக்கப்பட்ட அந்த காலை பொழுதுக்காக நன்றி. என் பிள்ளைகளை இந்த சோசியல் மீடியா வழியாக காண தந்த கிருபைகளுக்காக நன்றி. தெய்வீக சமாதானம் வரட்டும். என் பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் பெருகப்படி நடத்துங்க. இது யாருக்கெல்லாம் தெரியப்படுத்துறாங்களோ, இது யாருக்கெல்லாம் ஷேர் பண்றார்களோ அவர்களுக்கு தெரியப்படுத்தப்படுத்த இந்த வசனம் போய் எல்லாத்தையும் உயிர் மூச்சு அடைஞ்சு பெரிய காரியங்கள் செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி. ஆசீர்வதிங்க, பெருகப்பண்ணு, குறைவை நிறைவாக்குங்க. நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Amen.